இன்று டிசம்பர் 17ஆம் தேதி மதுரையிலே மத நல்லிணக்க மக்கள் கூட்டமைப்பின் சார்பில் ஒரு மிகப்பெரிய நல்லிணக்கத்திற்கான பேரணியை நடத்தியிருக்கிறோம்.
கூட்டமைப்பின் சார்பாக பாசிச
இந்த பேரணியில் பல்லாயிரம் மக்கள் மதுரை மண்ணிற்கு தேவை நல்லிணக்கம், மதுரை மண்ணுக்கு தேவை அமைதி, மதுரை மண்ணுக்கு தேவை வளர்ச்சி என்ற கண்ணோட்டத்திலே மதவெறி சக்திகளை எதிர்த்து பல்லாயிரம் பேர் அணிதிரண்டு இன்று ஒரு மிகப்பெரிய பேரணி நடைபெற்றிருக்கிறது.
வெறியர்களிடம் இருந்து மதுரை மண்ணை காப்பாற்றுவதற்காக முழு முயற்சி செய்து கொண்டிருக்கும் இந்த கூட்டமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் அனைவருக்கும் மற்றும் இந்த மத நல்லிணக்க பேரணியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் மதுரை ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற
இதிலிருந்து ஒட்டுமொத்த தமிழகமும் நாடும் புரிந்து கொள்ள வேண்டியது, மதுரை மக்கள் மத வெறியை விரும்பவில்லை, மத கலவரத்தை விரும்பவில்லை, மதுரை மக்கள் நல்லிணக்கத்தை, அமைதியை, வளர்ச்சியை விரும்புகிறார்கள் என்பதுதான் இந்த பேரணியின் வெற்றி சொல்லியிருக்கக்கூடிய செய்தி.
நன்றியை தெரிவித்துக் கொண்டு, காலம் மிக நேரம் நாம் அனைவரும் காலத்தாக்க இருக்கிறோம். ஆகவே ஒரு சில நிமிடங்களில் என்னுடைய உரையை முடித்துக்
இந்த பேரணியில் இன்று பல்வேறு அமைப்புகள், இயக்கங்களைச் சேர்ந்தவர்கள், பொதுமக்கள் எல்லோரும் பங்கெடுத்தார்கள்.
நீதிமன்றத்தை பொறுத்தளவுக்கு இஸ்லாமிய சமூகம் சங்கிக்கு உரிமை இருந்தது.
எல்லோரும் முன்வைத்த கருத்து, மதுரை என்பது ஒரு மத நல்லிணக்க மரபு கொண்ட மண். 3000 ஆண்டுகளுக்கு மேலாக இங்கு பௌத்தம், சமணம், நாட்டார் வழிபாடு, சைவம், வைணவம், தாய் தெய்வ வழிபாடு உள்ளிட்ட பல்வேறு வழிபாடுகள் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும்போது சங் பரிவார அமைப்புகள் கடவுள் முருகனை கட்சிக்கு இழுத்து கலவரத்தை உருவாக்க நினைக்கிறார்கள்.
450 ஆண்டு காலமாக ஒரு மசூதியாக வழிபட்டுக் கொண்டிருந்த பாபர் மசூதியில ஒரு நாள் காலையில அவர்கள் பிரேயர் நடத்துவதற்காக செல்லும் பொழுது அங்கே உள்ளே சில வழிபாட்டு சிலைகள் இருந்தது.
கார்த்திகை தீபம் ஏற்கனவே முறைப்படி கார்த்திகை நாளில் கோயில் நிர்வாகத்தின் சார்பிலே ஏற்றப்பட்ட பிறகு மீண்டும் இன்னொரு இடத்தில் ஏற்றுவது என்பது அந்த கோயிலோட நடைமுறைக்கு, ஆகமத்துக்கு முரண்பானது.
அதை அவர்கள் அப்படியே அப்புறப்படுத்திவிட்டு வழிபாடு நடத்தியிருப்பார்கள் என்றால் அன்றே அந்த பிரச்சனை முடிஞ்சிருக்கும். ஆனால் அதை நிறுத்தி அவர்கள் நீதிமன்றத்துக்கு போனதிலே நேரத்திலே இந்திய நாடே பார்த்தது.
எனவே கோயில் நடைமுறைக்கு, ஆகமத்துக்கு எதிராக உத்தரவிட்ட நீதிபதி gr swaminathan அவர்கள் உத்தரவை எதிர்த்து இன்று மேல்முறையீடு நடந்து கொண்டிருக்கும் சூழ்நிலையில் சங் பரிவார அமைப்புகள் இப்போது மேல்முறையீடு இருக்கும் போதே இந்த பிரச்சனையில மீண்டும் கலவரத்தை உருவாக்க வேண்டும் என்பதற்காக பல முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள்.
அன்றைக்கு என்ன நடந்தது? நீதிபதி இன்னைக்கு வந்து தமிழகத்தில் அவங்க வெளியிட்டிருக்கிறாங்க. தமிழகத்தின் முதலமைச்சராக மாற்றப்பட்டார். அன்னைக்கு இந்த நீதிபதி தான் சொன்னார், இதை தற்காலிகமாக நிறுத்தி வைங்க வழிபாடுன்னு சொன்னார்.
திருப்பரங்குன்றத்திலே காசு கொடுத்து பலரை அழைத்து வந்து நிறுத்தி கொண்டிருக்கிறார்கள்.
அந்த நேரத்தில் கரெக்டா இந்த தீபமேற்றுவதற்கு சில 45 முன்னால கரெக்டா அந்த வழக்கை கொண்டு வர்றாங்க.
எனவே தமிழகத்தில் உள்ள ஜனநாயக சக்திகள் எல்லாம் உற்சாகம் அடையும் வகையில் இன்று மதுரை மத நல்லிணக்க மண் என்பதை மத நல்லிணக்க கூட்டமைப்பின் பேரணியின் வெற்றி உறுதி செய்திருக்கிறது.
அதை நீதிபதி அந்த வழக்கப்பட்ட ராமச்சந்திரனுக்கு மேலாக அனைத்து முஸ்லிம்களும் சொன்னார்.
மதுரையை ஒருபோதும் கலவர மண்ணாக்க விடமாட்டோம். இங்கு இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களையும் தொடுவதற்கு முன்னால் மதுரையில் உள்ள மக்கள் எல்லோரும் அவர்களுக்கு ஆதரவாக நாங்கள் நிற்போம்.
அந்த கோயில் அச்சர் இங்க தீபம் வைக்க சொல்றாங்க. அன்னைக்கு இந்துக்கள் சொல்றாங்க, இங்க மதுரை போறதுல அன்னைக்கு தொழிலாளர்கள் சொல்றாங்க, வியாபாரிகள் சொல்றாங்க.
இது இஸ்லாமியர்கள் இந்துக்கள் என்ற பிரச்சனையே கிடையாது. இங்கே கோயில் நிர்வாகத்தின் நடைமுறைக்கும் அதற்கு எதிராக சங் பரிவார அமைப்புகள் அரசியலுக்குமான பிரச்சனை தான் மதுரையிலே திருப்பரங்குன்றத்திலே நடந்து கொண்டு இருக்கிறது.
ஆனாலும் இந்த நீதிமன்றம் தவறானது என்று அந்த நேரத்துல தீபம் உத்தரவு போடுறது மட்டும் இல்லாம இந்த நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய காவலர்கள் அனைத்துமே என்று காப்பாற்ற தீபம் சொல்றோம்னு சொன்னா இந்த நாட்டுல அவர்கள் நம்மளுடைய அண்ணன்மார் தோழர் சொன்னது போல 100 ஆண்டுகள் கடந்திருக்கிறாங்க.
எல்லா மக்களும் கோயில் நிர்வாகத்துக்கு ஆதரவாக நின்று கொண்டு இருக்கிறார்கள். கோயில் நிர்வாக நடைமுறைக்கு எதிராக RSS Sangh Parivar அமைப்பு நிற்கிறது. எனவே எந்த எந்த இந்த இந்த சூழலை மக்கள் புரிந்து கொண்டு இருக்கிறார்கள். இன்றைய இந்த பேரணியில் மிக முக்கியமாக நமது பிள்ளைகள் எல்லாம் படித்து இன்னைக்கு இன்ஜினியராக, டாக்டராக, அமெரிக்கா, ஆஸ்திரேலியா சென்று இன்றுதான் முன்னேறி வருகிறார்கள்.
அவர்களை நீங்கள் நீதிபதியாகவோ வழக்கறிஞர்களாகவோ காவல்துறை அதிகாரிகளாகவோ மந்திரிகளாகவோ பார்க்க விரும்புகிறேன்.
அவர்களை கலவரம் செய்வதற்காக சங் பரிவார அமைப்பு கூப்பிடுகிறது. அதற்கு நாம் போக மாட்டோம். நாங்கள் கல்விதான் முக்கியம், எங்களுக்கு வேலைதான் முக்கியம், வளர்ச்சி தான் முக்கியம் என்பதை உணர்த்தும் விதமாகத்தான் இன்ற பேரணி இன்று எழுச்சிகரமாக நடைபெற்றிருக்கிறது. சங் பரிவார அமைப்புகளின் கலவர அரசியல் இன்னும் தொடர்ந்தால் தமிழகம் முழுவதும் மக்களை திரட்டி பல லட்சம் பேரை திரட்டி ஒரு மிகப்பெரிய பேரணியை, கூட்டத்தை விரைவில் நாங்கள் நடத்துவோம்.
அந்த பேரணியில இப்ப எத்தனை பேர் கலந்துருக்காங்க? எந்தெந்த கட்சி தலைவர்கள் கலந்துருக்காங்க?
இந்த பல்லாயிரம் பேர் கலந்துக்கிட்டாங்க. குறிப்பாக சிபிஎம் கட்சி, சிபிஐ கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, எஸ்டிபிஐ கட்சி, அதே போல மனிதநேய மக்கள் கட்சி உள்ளிட்ட ஏராளமான அமைப்புகள், எல்லா இடதுசாரி அமைப்புகள், தமிழ் முற்போக்கு அமைப்புகள், மக்கள் அதிகாரம், இப்படி எல்லா அமைப்புகளும் கலந்துக்கிட்டாங்க. ஒரு 50க்கு மேலான அமைப்புகள், பொதுமக்கள், திராவிடர் கழகம் எல்லாரும் இன்னைக்கு கலந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால கலந்து கொண்ட அமைப்புகள் எண்ணிக்கையை கூட சொல்ல முடியாத அளவுக்கு அவ்வளவு பேரும் கலந்துக்கிட்டு இருக்காங்க. எல்லோரும் இந்த பிரச்சனை எல்லோரையும் ஒன்றுபடுத்தி இருக்கிறது, மக்களையும் ஒன்றுபடுத்தி இருக்கிறது.